Hi friends, welcome back to AHL Maths. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அல்ஜிப்ரா பேசிக்கில் 6th video பார்க்க போகிறோம். factorise காரணிப்படுத்துதல், அதில் method 1. ஓகேங்களா? அதாவது factorise பண்ணுறது அப்படின்னா என்னன்னா, காமன் டேர்ம்ஸை வெளியில் எடுக்கிறது மூலயமா தான் நம்ம வந்து factorise வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது, 2x - 8yன்னு ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸ்பிரஷனில் வந்து நம்ம காமன் டேர்ம்ஸை வெளியில் எடுக்கிறது மூலயமா தான் வந்து factorise வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? காமன் டேர்ம்ஸை எப்படி வந்து வெளியில் எடுக்கலாம் அப்படின்னா, ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து 2x, இது ஒரு டேர்மு, இது ஒரு டேர்மு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு டேர்ம்லையும் நம்பர்ஸ் வந்து நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இங்கே 2 இருக்குது, இங்கே 8 இருக்குது. இது ரெண்டுமே வந்து காமனாக நமக்கு 2 டேபிள்ஸில் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த 2 8 இது ரெண்டுமே நமக்கு 2 டேபிள்ஸில் காமனாக வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து 2வை வந்து வெளியில் எடுத்துக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து வேரியபிள்ஸ் வந்து பார்க்கணும், சேமாக இருக்கா அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா வந்து வேரியபிள்ஸில் வந்து நம்ம லெஸ் பவர் இருந்ததுன்னா தான் வந்து நம்ம வேரியபிளை வந்து வெளியில் எடுக்கணும். ஓகேங்களா? அது வந்து நம்ம நெக்ஸ்ட் சம்மில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ரெண்டு டேர்ம்ல இங்கே வந்து 2 இருக்குது, இங்கே 8 இருக்குது. ஸோ இது ரெண்டுமே நமக்கு வந்து 2 டேபிளில் வரும். ஸோ 2வை வந்து நம்ம காமனாக வெளியில் எடுத்தாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ராக்கெட் வந்து போட்டுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இங்கே 2 இருக்குது. இந்த 2வோட நம்ம எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் நமக்கு வந்து 2 கிடைக்கும்? 2வோட 1 வந்து நம்ம மல்டிபிள் பண்ணோன்னா நமக்கு வந்து 2 கிடைக்கும். 2 1s are 2. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே 1 வந்து போட்டுக்கணும். இந்த 1 போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து வேரியபிள் பார்க்கணும். வேரியபிள் வந்து எக்ஸ், நம்ம வேரியபிள் வந்து வெளியில் எடுக்கல. ஸோ அந்த வேரியபிளை அப்படியே வந்து நம்ம எழுதிடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து சைன் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு சைன் வந்து மைனஸ் இருக்குது, அதை வந்து எழுதிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து 8 இருக்குது. 2வோட எந்த நம்பரை நம்ம வந்து மல்டிபிள் பண்ணால் நமக்கு 8 கிடைக்கும்? 2வோட 4ஐ மல்டிபிள் பண்ணால் நமக்கு 8 கிடைக்கும். ஓகேங்களா? 2 4s are 8. So 4 வந்து இங்கே போட்டுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஒய் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வேரியபிள் வந்து நம்ம வெளியில் எடுக்கல. ஸோ அதனால் அந்த வேரியபிளை அப்படியே வந்து எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து 2 1x - 4ன்னு எழுதாமல் 2x minus 2 into x minus 4y அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? வந்து நம்ம மல்டிபிள் பண்ணுறது மூலயமா நமக்கு வந்து கொஸ்டினே வந்து நமக்கு ஆன்சராக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ மல்டிபிள் பண்ணி பார்க்கலாம். நம்ம மல்டிப்ளிகேஷன் வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க அதை வந்து பார்த்துட்டு இதை வந்து பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். ஓகேங்களா? ஸோ மல்டிப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா சைன் பார்க்கணும். சைன் பாருங்கள். ஸோ இங்கே வந்து ப்ளஸ் இருக்குது, இங்கே வந்து ப்ளஸ் இருக்குது. ஸோ ரெண்டு இடத்துலையும் சேம் சைன் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ப்ளஸ்ஸு போட்டுக்கணும். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து போடக்கூடாது. இப்போ உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் வந்து முன்னாடி வந்து போடுறேன். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் எப்பயுமே வந்து ப்ளஸ் வந்து போடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்கணும்? நம்பர் பார்க்கணும். ஸோ நம்பர் வந்து இங்கே நம்பர் 2 இருக்குது, இங்கே வந்து எதுவுமே இல்லை. ஸோ அந்த 2வை வந்து அப்படியே வந்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்? வேரிபிள் பார்க்கணும். வேரிபிள் இங்கே வந்து வேரிபிள் எதுவுமே இல்லை, இங்கே வந்து வேரிபிள் எக்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து அப்படியே எழுதிக்கணும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த 2வால் இந்த -4yயை வந்து மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்? சைன் பார்க்கணும். இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே வந்து மைனஸ் இருக்குது. ஸோ ஆல்டர்னேட்டிவ் சைன் வந்ததுன்னா நம்ம மைனஸ் போடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்பர் பார்க்கணும். இங்கே 2 இருக்குது, இங்கே 4 இருக்குது. இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணணும். 2 4s are 8. Next என்ன பார்க்கணும்? வேரிபிள் பார்க்கணும். இங்கே வேரிபிள் எதுவுமே இல்லை, இங்கே வேரிபிள் வந்து ஒய் இருக்குது. ஸோ அந்த ஒய்யை வந்து அப்படியே எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸோ 2x - 8y இதுதான் நம்மளோட கொஸ்டின். ஸோ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து கரெக்ட். ஸோ நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணது வந்து கரெக்ட். ஓகேங்களா? 6x cube y minus 2x square y minus y square எக்ஸ்ன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நம்ம நம்பர் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இங்கே 6 இருக்குது, இங்கே 2 இருக்குது, இங்கே எதுவுமே இல்லை. ஸோ நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பிரஷனில் வந்து 3 டேர்ம்ஸ்லேயுமே வந்து எத்தனை டேர்ம் கொடுத்துருக்காங்களோ அத்தனை டேர்ம்லேயும் வந்து நமக்கு நம்பர்ஸ் வந்து இருக்கணும். இருந்ததுனா தான் நம்ம வந்து அது வந்து காமன் டேபிளில் வருதா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே ஒரு ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது, செகண்ட் டேர்மில் இருக்குது, தேர்ட் டேர்மில் வந்து நமக்கு நம்பர் எதுவுமே இல்லை. ஸோ அப்போ நம்ம வந்து நம்பர் எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? 3 டேர்ம்லேயுமே எத்தனை டேர்ம் கொடுத்துருக்காங்களோ அத்தனை டேர்ம்லேயுமே நம்பர் இருந்ததுனா தான் நம்ம வந்து வெளியில் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒரு டேர்மில் வந்து நம்பர் இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால் நம்பர் வந்து நம்ம வெளியில் எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வேரிபிள் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? எக்ஸு பவர் பாருங்கள், 3 இடத்துல 3 டேர்ம்லேயே நமக்கு வந்து எக்ஸ் எக்ஸ்ன்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போ எக்ஸோட பவர் வந்து எக்ஸை வந்து நம்ம போட்டுக்கணும். எக்ஸோட பவர் பாருங்கள், இங்கே 3 இருக்குது, இங்கே 2 இருக்குது, இங்கே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் இருக்கிறதுல நம்ம வந்து லீஸ்ட்டு தான் வந்து எடுக்கணும். ஓகேங்களா? சின்னதாக இருக்கிறது தான் வந்து நம்ம எடுக்கணும். ஸோ எக்ஸ் பவர் 1 தான் வந்து கம்மியாக இருக்குது, குறைவாக இருக்கிறது தான் எடுக்கணும். ஸோ எக்ஸ் பவர் 1 தான் நம்ம வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இங்கே எக்ஸ் பவர் 1 புரியணுன்றதுக்காக இங்கே பவரில் 1 போடுறேன். ஓகேங்களா? இல்லைன்னா 1 வந்து போடக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வேரியபிள் பாருங்கள், ஒய். இங்கே ஒய் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது, இங்கேயும் ஒய் இருக்குது. ஸோ ஒய் வந்து எழுதிக்கோங்க. 3 டேர்ம்ஸ்லையுமே நமக்கு ஒய் இருக்குது. ஸோ ஒய்யை எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பவர் பாருங்கள், இங்கே 1 இருக்குது, இங்கேயும் 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது. ஸோ லீஸ்ட்டு வந்து இந்த 1 தான். ஸோ அப்போ ஒய் பவர் 1. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ப்ராக்கெட் வந்து போட்டுக்கோங்க.
இப்போ இந்த நம்பர் பாருங்கள், நம்பர் நம்ம எதுவுமே வெளியில் எடுக்கல, அதனால் வந்து நம்பரை அப்படியே வந்து எழுதிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து வேரியபிள் பாருங்க, இங்கே வந்து எக்ஸ் இருக்குது, நம்ம எக்ஸ் வந்து எடுத்திருக்கோம் வெளியில். ஸோ அப்போ எக்ஸு வந்து இங்கே போட்டுக்கோங்க. 3x இருக்குது, இங்கே வந்து 1x தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அப்போ 3x 3லேருந்து 1 மைனஸ் பண்ணால் 2 வந்து நம்ம போடணும். ஓகேங்களா? ஸோ 6x ஸ்கொயர்னு போட்டுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஒய். ஸோ நம்ம வந்து ஒய் வந்து எடுத்திருக்கோம் வெளியில். ஸோ இங்கேயுமே இங்கே ஒய் பவர் 1 இருக்குது, இங்கேயும் ஒய் பவர் 1 இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து நமக்கு பேலன்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஒய் வந்து நம்ம எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து சைன் பாருங்கள், மைனஸ் இருக்குது. ஸோ அந்த மைனஸை அப்படியே எழுதிருங்க. நெக்ஸ்ட்டு நம்பர் வந்து நம்ம வெளியில் எடுக்கல, ஸோ அதனால் நம்பர் அப்படியே எழுதிடணும். நெக்ஸ்ட்டு வந்து வேரியபிள் இருக்குது, வேரியபிள் வந்து இங்கே எக்ஸ் இருக்குது, நம்ம எக்ஸை வந்து வெளியில் எடுத்திருக்கோம். ஸோ எக்ஸை எழுதிக்கோங்க. இங்கே வந்து எக்ஸ் பவர் பாருங்கள், இங்கே வந்து 2 இருக்குது, இங்கே 1 இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம இந்த 2லேருந்து 1 மைனஸ் பண்ணணும். ஸோ மேலே 1 போடுங்க. 1 வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் போடுறேன், இல்லைன்னா போடக்கூடாது. எக்ஸ் பவர் 1ன்னு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஒய், இங்கேயும் ஒய் இருக்குது, இங்கே நம்ம வெளியில் ஒய் எடுத்திருக்கோம். இதோட பவர் வந்து மேலேயும் 1 இருக்குது, 1 1ன்னு தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து எழுதக்கூடாது, ரெண்டுமே பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதனால் எழுதக்கூடாது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சைனு மைனஸ் வந்து அப்படியே போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ் இருக்குது, எக்ஸு நம்ம வெளியில் எடுத்திருக்கோம். ஸோ பவர் பாருங்கள், இங்கேயும் 1 இருக்குது, இங்கேயும் 1 இருக்குது. ஸோ நம்ம போடக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து ஒய், ஒய் வந்து பவர் பாருங்கள், ஒய் வந்து எழுதிக்கோங்க. ஒய் வந்து நம்ம வெளியில் எடுத்திருக்கோம். ஸோ ஒய் எழுதிக்கோங்க. பவர் பாருங்கள், இங்கே 2 இருக்குது, இங்கே 1 இருக்குது. ஸோ 2லேருந்து 1 மைனஸ் பண்ணால் 1. ஓகேங்களா? xy into 6x square minus 2x minus y. ஓகேங்களா? ஸோ இதை மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கொஸ்டினே வந்து ஆன்சராக வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ மல்டிபிள் பண்ணி பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு மல்டிப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும்? சைன் வந்து பார்க்கணும். எதுவுமே இல்லை அப்படின்னா ப்ளஸ் இருக்கிறதா அர்த்தம். ஸோ இங்கேயும் எதுவும் இல்லை, ப்ளஸ் இருக்கிறதா அர்த்தம். சேம் சைன் இருந்ததுன்னா ப்ளஸ் வந்து போட்டுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்பர் பார்க்கணும். நம்பர் பாருங்கள், இங்கே வந்து இங்கே நம்பர் இருக்குது, இங்கே நம்பர் எதுவுமே இல்லை. ஸோ அப்போ அந்த 6ஐ அப்படியே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேரியபிள் பார்க்கணும். வேரியபிள் வந்து இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. ஸோ சேமாக இருக்குது வேரியபிள், எழுதிக்கோங்க. இப்போ பவர் சேம் வேரியபிள் இருந்ததுன்னா நம்ம வந்து பவர் பார்க்கணும். ஸோ பவர் வந்து இங்கே 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணணும். 1 + 2 3. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வேரியபிள் ஒய் இருக்குது, இங்கே வந்து வேரியபிள் வந்து ஒய் வந்து இல்லை. ஸோ அந்த ஒய்யை அப்படியே வந்து எழுதிருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த எக்ஸ் ஒய்யால் -2xை வந்து மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? சைன் பாருங்கள், இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. ஆல்டர்னேட்டிவ் சைன் வந்தால் மைனஸ் போடணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்பர் பார்க்கணும். இங்கே 2 இருக்குது, இங்கே எதுவுமே இல்லை. ஸோ அப்போ 2 அப்படியே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேரியபிள் பார்க்கணும். இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டு வேரியபிளும் சேமாக இருக்குது. ஸோ எழுதிட்டு பவர் வந்து பார்க்கணும். பவர் வந்து இங்கே 1 இருக்குது, இங்கேயும் 1 இருக்குது. ஸோ ஆட் பண்ணுங்கள், 1 + 1 2. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஒய் வந்து இருக்குது, இங்கே ஒய் இல்லை. ஸோ அந்த ஒய்யை அப்படியே எழுதிருங்க.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எக்ஸ் ஒய்யால் மைனஸ் ஒய்யை வந்து மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சைன் பாருங்கள், இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ ஆல்டர்னேட்டிவ் சைன் வந்தால் மைனஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நம்பர் பார்க்கணும், இங்கே நம்பர் எதுவுமே இல்லை. நெக்ஸ்ட்டு வேரியபிள் பார்க்கணும், இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் இல்லை. ஸோ அந்த எக்ஸை அப்படியே எழுதிடுங்க. இங்கே ஒய் இருக்குது, இங்கேயும் ஒய் இருக்குது. ஸோ சேம் வேரியபிள் ஒய்யை எழுதிட்டு சேம் வேரியபிள் இருந்ததுன்னா பவர் வந்து ஆட் பண்ணணும். ஸோ இங்கே 1 இருக்குது, இங்கே 1 இருக்குது. ஸோ 1 + 1 2. ஸோ இப்போ பாருங்கள், கொஸ்டினே வந்து நமக்கு இப்போ வந்து கிடச்சிருச்சு. ஓகேங்களா? 6x cube y minus 2x square y minus x x y square. ஓகேங்களா? factorise பண்ணது வந்து கரெக்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள், 24xy minus 42y. ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு டேர்ம் இருக்குது, ரெண்டு டேர்ம்லேயுமே நமக்கு வந்து நம்பர்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ 24 இருக்குது இந்த டேர்மில், இந்த டேர்மில் 42 இருக்குது. ஸோ இது ரெண்டுமே நமக்கு வந்து 6 டேபிளில் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்பர் 6ஐ வந்து வெளியில் எழுதிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து வேரியபிள் வந்து பாருங்கள், இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் வந்து இல்லை. ஸோ ரெண்டு டேர்ம்லேயுமே வேரியபிள் இருந்தால் தான் நம்ம வந்து வெளியில் எடுக்கணும். ஸோ ஒரு இடத்துல தான் வந்து எக்ஸ் இருக்குது. ஸோ அதனால் எக்ஸை வந்து எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஒய் இருக்குது. ஸோ இங்கே ஒய் இருக்குது, இந்த டேர்ம்லேயும் ஒய் இருக்குது. ஸோ ரெண்டு டேர்ம்லேயுமே ஒய் இருக்குது. ஸோ அப்போ ரெண்டு டேர்ம்லேயுமே வந்து ஸோ பவர் பாருங்கள், இங்கே எதுவுமே இல்லை, 1 இருக்கிறதா அர்த்தம், இங்கேயும் எதுவுமே இல்லை, 1 இருக்கிறதா அர்த்தம். ஸோ ரெண்டுமே வந்து 1 1, ஸோ லீஸ்ட்டு தான் இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒய்யை வந்து எழுதிக்கலாம், வெளியில் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ப்ராக்கெட் வந்து ஓப்பன் ப்ராக்கெட் வந்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த 6ஆல் நம்ம வந்து எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணோன்னா நமக்கு வந்து 24 கிடைக்கும். 4ஆல் மல்டிபிள் பண்ணோன்னா 24 கிடைக்கும். ஓகேங்களா? 6 4s are 24. So அப்போ வந்து இங்கே என்ன பண்ணணும், 4 வந்து போட்டுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து வேரியபிள் பார்க்கணும். வேரியபிள் வந்து எக்ஸ் இருக்குது, நம்ம எக்ஸ் வந்து வெளியில் எடுக்கல. ஸோ அந்த எக்ஸை அப்படியே எழுதிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஒய் இருக்குது, ஒய் வந்து நம்ம வெளியில் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ இதோட பவர் பாருங்கள் 1, இப்போ இங்கேயும் 1. ஸோ ரெண்டுமே வந்து சேமாக இருக்குது. ஸோ ரெண்டு வந்து பேலன்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஒய் வந்து எழுதக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து சைன் பாருங்கள், மைனஸ் இருக்குது, மைனஸ் வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 42 இருக்குது. ஸோ இந்த 42 6ஓட நம்ம எந்த நம்பரை மல்டிபிள் பண்ண 42 வந்து கிடைக்கும், 7 6 7s are 42. So 7 வந்து இங்கே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேரியபிள் பாருங்கள், இங்கே வந்து ஒய் இருக்குது. ஸோ இங்கே நம்ம ஒய் வந்து வெளியில் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பவர் 1 இருக்குது, இங்கேயும் பவர் 1 இருக்குது. ஸோ இதுக்கு இது பேலன்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம ஒய் வந்து எழுத தேவையில்லை. ஓகேங்களா? So 6y into 4x minus 7. So இதை வந்து மல்டிபிள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த கொஸ்டினே ஆன்சராக வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள், Minus 2x square minus 6y minus 8y. So இப்போ இதில் எல்லாமே மைனஸ் மைனஸ்ன்னு இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு மைனஸை வந்து வெளியில் எழுதிக்கலாம். ஓகேங்களா? காமனாக ஒரு மைனஸை வந்து வெளியில் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்பர் பாருங்கள். 3 டேர்ம்லேயுமே நம்பர் இருக்குது. இங்கே 2 இருக்குது, இங்கே 6 இருக்குது, இங்கே 8 இருக்குது. ஸோ 3 டேர்ம்ஸ்லேயுமே நம்பர் இருக்குது. இந்த மூணுமே நமக்கு 2 டேபிள்ஸ்லேயே வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ 2வை வந்து வெளியில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேரியபிள் பாருங்கள். இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் இல்லை. ஸோ 3 டேர்ம்லேயுமே எக்ஸ் இருந்தால் தான், வேரியபிள் இருந்தால் தான் எழுதணும். 2 டேர்ம்ஸில் மட்டும் இருக்கிறதுனால எழுதக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஒய் பாருங்கள். இங்கே ஒய் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது, இங்கேயுமே 2 டேர்ம்ஸில் தான் ஒய் இருக்குது. ஸோ எழுதக்கூடாது. ஸோ நம்பர் மட்டும்தான் நம்ம வெளியில் எடுக்க முடியுது. ஓகேங்களா? ஸோ -2ன்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இங்கே 2 இருக்குது. இந்த 2வோட எந்த நம்பரை நம்ம மல்டிபிள் பண்ணால், நம்ம 2 வந்து வெளியில் எடுத்துட்டோம், 2 டேபிள். ஸோ இந்த 2வோட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் 2 கிடைக்கும்? 1 வந்து மல்டிபிள் பண்ணால் நமக்கு 2 கிடைக்கும். 2 1s are 2. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே 1 வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. ஸோ நம்ம எக்ஸ் வந்து வேரியபிள் வந்து வெளியில் எடுக்கலை. ஸோ அந்த எக்ஸ் ஸ்கொயரை அப்படியே வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. நம்ம மைனஸை வெளியில் எடுத்ததுனால இந்த மைனஸ் வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ ப்ளஸ்ஸு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன இருக்குது? 6 இருக்குது. ஸோ இந்த 2வோட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் நமக்கு 6 கிடைக்கும்? 3 வந்து மல்டிபிள் பண்ணால் 6 கிடைக்கும். 2 3s are 6. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வேரியபிள் பார்க்கணும். எக்ஸு ஒய்ன்னு இருக்குது. நம்ம வேரியபிள் வெளியிலே எடுக்கல. ஸோ அதை அப்படியே வந்து எழுதிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சைன் பார்க்கணும். மைனஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து மைனஸை வெளியில் எடுத்ததுனால இந்த மைனஸ் வந்து நமக்கு ப்ளஸ்ஸாக சேஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து 8 இருக்குது. இப்போ இந்த 2வோட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் நமக்கு வந்து 8 கிடைக்கும்? 4ஐ வந்து மல்டிபிள் பண்ணால் 8 கிடைக்கும். ஸோ இங்கே வந்து 4 எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேரியபிள் ஒய் இருக்குது. வேரியபிள் நம்ம வெளியிலே எடுக்கல. ஸோ அதனால் அந்த வேரியபிளை அப்படியே எழுதிக்கலாம். ஓகேங்களா? 2 into x square plus 3xy plus 4y. ஓகேங்களா? ஸோ இதை மல்டிபிள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டினு ஆன்சராக வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நான் சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.